பதினோராம் நாள் போர். நூற்றுக்கணக்கான காதல் கதைகளையும் ஏராளமான நீதி கதைகளையும் பல விழுமியங்களையும் தன்னுள் அடக்கிய இலக்கிய செழுமையான ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான அளவில் உலகில் மிகப்பெரிய இதிகாசம் வேதவியாசரின் மகாபாரதம். அந்த பெரிய காவியத்தில் சுவையான சில பகுதிகள் சிறுகதையாக இங்கே தரப்படுகின்றன. இந்த சிறுகதையை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க. பீஷ்மர் வீழ்ந்ததும் துரோணர் படைத்தளபதியாக பொறுப்பேற்றார். துரியோதனன், ஆச்சாரியரே, யுதிஷ்டிரர் என்னும் தர்மபுத்திரரை இன்று எப்படியாவது சிறைப்பிடித்து விடுங்கள் என்றான். பாண்டவர்கள் என்ன சாதாரண வீரர்களா? எளிதில் வெற்றி கொள்ள சிவபெருமானைத் தவிர வேறு எவரும் அர்ஜுனனுக்கு இணை இல்லை. அர்ஜுனனின் பாதுகாப்பில் தர்மபுத்திரர் இருக்கும் வரையில் அந்த யமன் கூட தர்மபுத்திரரை நெருங்க முடியாது. அர்ஜுனனை தர்மரிடமிருந்து அகற்றினால் மட்டுமே தர்மரை நெருங்க முடியும் என்றார் துரோணர். சிறிது நேரம் சிந்தித்த துரியோதனன், திரிகர்த்தர்களின் தலைவனான சுஷர்மனும் அவனுடைய படையைச் சேர்ந்தவர்களும் சமசப்தர்களும் மாவீரர்கள். அவர்கள் தற்கொலை படையினர். எதிரிகளை கொல்வார்கள் அல்லது கொல்லப்படுவார்கள். ஒருபோதும் பின்வாங்கவோ புறமுதுகிட்டு ஓடவோ மாட்டார்கள். அவர்கள் அர்ஜுனனை தர்மரிடம் இருந்து விலகும்படி செய்வார்கள். நாம் அப்பொழுது தர்மரை சிறை செய்து விடலாம் என்றான். திட்டப்படி அன்று போர் கடுமையாக நடந்தது. ஜெயத்ரதனுக்கும் அபிமன்யுவுக்கும் நடந்த கடுமையான வாள்போரில் வாள் உடைந்து ஜெயத்ரதன் பின்வாங்கி தேரில் ஏறி சென்றான். அதை கண்ட சல்லியன் வலிமையான ஈட்டி ஒன்றை எடுத்து அபிமன்யுவை நோக்கி குறிபார்த்து வீசினான். அந்த ஈட்டியை அலட்சியமாக கையில் பிடித்த அபிமன்யு வந்த வேகத்திலேயே திருப்பி வீசினான். ஈட்டி தாக்கி சல்லியனின் தேரோட்டி வீழ்ந்தான். அர்ஜுனனின் பலமான தாக்குதலில் அன்று கௌரவர் சேனை தோல்வியுடன் பாசறை திரும்பியது. துரோணரின் உத்தரவுப்படி அடுத்த நாளான பன்னிரெண்டாம் நாள் போர் துவங்கியதும் சுஷர்மன் தலைமையில் சமசப்தகர்கள் மிகப்பெரிய படைகளுடன் அர்ஜுனனை சூழ்ந்து கொண்டனர். தன்னோடு போருக்கு வரும்படி அர்ஜுனனிடம் சவால் விட்டனர். அதை கண்ட அர்ஜுனன் தர்மரிடம், அண்ணா, என்னை போருக்கு அழைக்கிறார் சுஷர்மன். அந்த சவாலை நான் ஏற்றாக வேண்டும். பாஞ்சால இளவரசர் மாவீரர் சத்யஜித் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார். அவருக்கு ஏதாவது நேரிட்டால் துரோணரை நீங்கள் எதிர்க்க வேண்டாம், பின்வாங்கி விடுங்கள் என்றான்.
சுஷர்மன் ஏராளமான சேனைகளுடன் அர்ஜுனனுடைய தேரை சூழ்ந்து கொண்டு தாக்கத் தொடங்கினான். கிருஷ்ணரையும் கணைகளால் தாக்கத் தொடங்கினான். சாந்தமாக இருந்த அர்ஜுனன் கிருஷ்ணரை தாக்கியதும் ஆவேசத்துடன் எதிரிகளை தாக்கி அவர்களை சிதறடித்தான். சுஷர்மனின் படை வீரர்களின் சிரங்களும் கரங்களும் யானை குதிரைகளின் உடல்களுமாக போர்க்களம் எங்கும் இரத்தச் சேற்றில் மிதந்தன. துரோணர் கௌரவ சேனையின் மாவீரர்களும் ஏராளமான படை வீரர்களும் சேர்ந்து தர்மரை நோக்கி விரைந்தனர். தர்மரை நோக்கி துரியோதனன் விரைந்தான். துரியோதனனை தொடர்ந்து பீமன் விரைந்தான். துரியோதனனை எதிர்த்த பீமன் அவனை உயிர் போகும் அளவுக்கு தொடர்ந்து தாக்கினான். துரியோதனன் மயங்கி விழுந்தான். மயங்கிய துரியோதனனை கொல்ல விரும்பாத பீமன் அவனை விட்டு விட்டு அகன்றான். துரியோதனனின் தேரோட்டி துரியோதனனை அங்கிருந்து காப்பாற்றி அழைத்துச் சென்றான். மயக்கம் தெளிந்த துரியோதனன் சாத்தியகியை நோக்கிச் சென்றான். ஸ்ரீகிருஷ்ணரின் நெருங்கிய உறவினரான சாத்யகி துரோணரின் குருகுலத்தில் பாண்டவர்கள், கௌரவர்கள், கர்ணன் ஆகியோருடன் படைத்த சகமானவன். துரியோதனனின் நண்பன், அர்ஜுனனுக்கும் மிக நெருங்கிய நண்பன். அனைவரிலும் தலை சிறந்த மாவீரனும் எந்த சூழ்நிலையும் நேர்மை தவறாத பண்பாளனுமான அர்ஜுனனிடம் சாத்தியகிக்கு அன்பு, மரியாதை, அளவு கடந்த பக்தியும் இருந்தது. அர்ஜுனன், பீமன், அபிமன்யுவுக்கு அடுத்தபடியாக அதிரதனான சாத்யகி மிகப்பெரிய வீரன். கௌரவ சேனையில் ஒருவர் கூட அவனுக்கு சமமானவர்கள் இல்லை. நண்பனின் துரியோதனன் நண்பன் துரியோதனனை காப்பாற்ற கர்ணன் விரைய சாத்யகி கர்ணனை எதிர்க்க விரைந்தான். அறுபத்தி நான்கு கணைகளால் கர்ணனை தாக்கிய சாத்யகி இரண்டு கணைகளால் கர்ணனின் வில்லை அறுத்து மீண்டும் நன்கு செலுத்தப்பட்ட பல கணைகளால் கர்ணனின் கரத்தையும் நெஞ்சையும் துளைத்தான். சாத்யகி என்னும் சமுத்திரத்தில் மூழ்கும் நிலையிலிருந்த கர்ணனை துரியோதனன், துரோணர் மற்றும் ஜெயத்ரதன் ஆகியோர் சுற்றி நின்று காப்பாற்றினர். அனைவரிலும் தலை சிறந்த மாவீரனும் எந்த சூழ்நிலையிலும் நேர்மை தவறாத பண்பாளனுமான அர்ஜுனனிடம் சாத்தியகிக்கு அன்பு, மரியாதை, அளவு கடந்த பக்தியும் இருந்தது. அர்ஜுனன், பீமன், அபிமன்யுவுக்கு அடுத்தபடியாக அதிரதனான சாத்யகி மிகப்பெரிய வீரன். கௌரவ சேனையில் ஒருவர் கூட அவனுக்கு சமமானவர்கள் இல்லை. சுஷர்மனின் படையை தோற்கடித்த அர்ஜுனன் தர்மரை நோக்கி திரும்பிக் கொண்டு இருந்தான். தர்மரை பாதுகாத்த சத்தியஜித்துக்கும் துரோணருக்கும் கடுமையான போர் நடந்தது. சத்யஜித் ஏராளமான கணைகளால் துரோணரின் தேரோட்டி, குதிரைகள், கொடிமரம் ஆகியவற்றை வீழ்த்தினான். சத்யஜித்தின் பலம் பெருகுவதைக் கண்டு சினம் கொண்ட துரோணர் அர்த்த சந்திர கணை ஒன்றால் சத்யஜித்தின் தலையை வெட்டினார்.
சத்யஜித் விழுந்ததும் தர்மர் பின்வாங்கத் தொடங்க அங்கே அர்ஜுனன் வந்து சேர்ந்தான். தனது தம்பிகளின் துணையுடன் வந்த கர்ணன் அர்ஜுனனை தாக்க, தன்னை தாக்கிய கர்ணனின் கண்ணெதிரில் கர்ணனுக்கு துணையாக வந்த கர்ணனுடைய தம்பிகள் மூவரை அர்ஜுனன் யமதர்மனுக்கு விருந்தாளிகளாக அனுப்பி வைத்தான். கலங்கி நின்றான் கர்ணன். தர்மரை நெருங்கிய துரோணரை துரத்தி பிடிக்க பாண்டவ வீரர்கள் பின்தொடர்ந்தனர். சூரியன் மேற்கில் மறைய பனிரெண்டாம் நாள் போர் முடிந்தது. அன்று கௌரவர்களுக்கு மாபெரும் தோல்வி கிடைத்தது. Thank you for வாட்சிங். இந்த காணொளி பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.